தீ விபத்து, சாலை விபத்து, வெள்ளம் போன்ற திடீர் விபத்துகளில் பாதிக்கப்படும் மக்களுக்கு ஓடோடி சென்று உதவுதல். தனியார் தொலைக்காட்சி மூலம் தினந்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள், இணையதளம் மூலம் Islam த்தை அறிந்து கொள்ள W W W dot online P J dot com, W W W dot T N T J dot net போன்ற இரு இணையதளங்கள், ஏகத்துவம், தீன்குல பெண்மணி ஆகிய மார்க்க மாத இதழ்கள், முஸ்லிம் சமுதாயத்தை தட்டி எழுப்பும் உணர்வு வார இதழ், தொலைபேசி மற்றும் கடிதங்கள் மூலம் விளக்கம் பெற தனி ஏற்பாடு, குடும்ப பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஷரியத் தீர்ப்பாயங்கள், இலவச திருமண தகவல் திட்டம், முதியோர் ஆதரவு இல்லம், சிறார்களுக்கான அனாதை இல்லம், சத்தியத்தை நிலைநாட்டிட பல்வேறு விவாதங்கள், அடக்குமுறைக்கு எதிரான போராட்டங்கள், முஸ்லிம் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த உரிமை போராட்டங்கள், வறுமை மற்றும் கடன்களில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்டெடுக்க ஜகாத் நிதியை திரட்டி உரியவர்களுக்கு உதவுதல், வட்டியில்லா கடனுதவி திட்டங்கள், இது போன்ற இன்னும் ஏராளமான பணிகளை செய்து வரும் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது. எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
இது எதற்காக அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள். அந்த மலக்குமார்கள் மீண்டும் கேட்பார்கள், இறைவா புலானும் அதிலே ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் இந்த மாதிரி உன்னை நினைப்பதற்காக அந்த கூட்டத்தில் உட்காரவில்லை, ஜலசபி ஹாஜத்திஹி, ஏதோ அவனுக்கு ஒரு தேவை இருந்திருக்கிறது, சும்மா வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், அவனுக்கும் இந்த மன்னிப்பா என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஹுமுல் ஜுலசா, அவனும் அவர்களோடு சேர்ந்தவர்கள் மாதிரிதான், அதற்காக வேண்டி என்னுடைய பாவ மன்னிப்பிலிருந்து விடுபட மாட்டான், சேர்ந்து உட்கார்ந்துட்டான்ல, அவன் தேவைக்கு வந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு நன்மை கிடைக்கும், அவனுக்கு என் மன்னிப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மழையை ரஹமத்தை அள்ளி கொடுக்கின்ற இந்த திருப்பொருத்தத்திற்குத்தான் நாம் அமல் செய்ய வேண்டுமே தவிர, அடுத்தவர்கள் பேர் பெற வேண்டும், அடுத்தவரிடத்தில் புகழ் பெற வேண்டும் என்று நாம் செய்தால் அந்த அமல்கள் எல்லாம் வீணடிக்கப்பட்டு இதன் மூலமாக இணை வைப்பாளர்களாக மாறக்கூடிய சூழல் நமக்கு ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், ஜக்காத்து கொடுக்கிறதா இருக்கட்டும், இதுவெல்லாம் ஒரு கடமை, Islam த்தினுடைய ஐம்பெரும் கடமைகள் ஒவ்வொன்று. ஆனால் இந்த தொழுகையிலும் நோன்பிலும் நாம் அடுத்தவரிடத்தில் பேர் பெற வேண்டும் என்பது எல்லாம் காட்டி செய்வதை விட அல்லாஹ்வுக்கு செய்யறதுதான் ஜாஸ்தி இருக்கிறது. இந்த ஜக்காத்து கொடுக்கிற விஷயத்தில் பாருங்கள், அடுத்தவர்களிடத்திலே தன்னுடைய பொருளாதாரத்தை எடுத்து சொல்வதிலே, எடுத்து கொடுப்பதிலே, ஒரு இடத்துல பார்த்தோம்னா அந்த காசை கொடுத்ததற்காக வேண்டி அவனை மட்டம் தட்டி, அவனை தன்னுடைய காலடி கீழ் வைத்து, அவனை கொடு நோவினைப்படுத்தி அவனை கேவலப்படுத்துகின்ற செயல். இன்னொரு பக்கம் பார்த்தால் அந்த காசு கொடுத்ததற்காக வேண்டி இதை மக்களிடத்தில் எடுத்துக்காட்டி நான் ஒரு பெரிய வள்ளல் என்று பெருமை அடித்துக்கின்ற ஒரு செயல். இப்படிப்பட்ட ஒரு காரியம் இது. அந்த தர்மம் செய்த அத்தனை நன்மையும் வீணடிக்கப்பட்டு இதனால் ஒரு சிறிய இணை வைப்பு வைத்தவனாக அல்லாஹ்வுடைய பார்வையில் இவன் மாற்றப்பட்டு விடுவான். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தில் ஒரு துளி கூட இவனுக்கு கிடைக்காமல் போய்விடும். ஒன்று. இன்னொன்று என்ன, ஹஜ்ஜுடைய காலம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் கிளம்பி கொண்டிருக்கிறார்கள் இந்த இந்தியாவிலிருந்து. ஹஜ்ஜுடைய காலத்திலே பாருங்கள், யார் இந்த ஹஜ்ஜி என்ற ஒரு கடமையை தன்னுடைய சக்தி இருந்தால் செய்தால் போதும், பொருளாதார சக்தி உடல் சக்தி செய்தால் போதும். ஏன்னா Islam த்துல ஐம்பெரும் கடமையில ரொம்ப கஷ்டமான ஒரு கடமை இந்த ஹஜ்ஜு தான். தொழுகிறதை விட, நோன்பு வைக்கிறதை விட, ஜக்காத்து கொடுக்கறதை விட இந்த ஹஜ்ஜு என்பது அவ்வளவு பெரிய வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. நம்ம வழக்கத்துல முதியவர்கள் தான் செய்யறாங்க. Islam த்தின் பார்வையில இளைஞர்கள் தான் ஹஜ்ஜு செய்யறது கடமை. ஏன்னு சொன்னா அவன் தான் அதிகம் சக்தி பெற்றவனா இருக்கின்றான். பொருளாதாரம் தான் அப்ப இல்லைங்க. ஆனா வழக்கத்துல பாத்தீங்கன்னா வயசானவங்க போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இளமை காலத்தில் செய்ய வேண்டிய ஒரு கடமை அது. அந்த ஹஜ்ஜை பாருங்கள், இன்றைக்கு ஹஜ்ஜு செய்ய செல்பவர்கள் வழி அனுப்பு விழா, இதைக்காக வேண்டி ஒரு அறிவிப்பு. இதோ ஜமாத்தார்களுக்கு ஒரு கனிவான கவனத்திற்கு நம்முடைய மொஹல்லாவில் இருக்கின்ற ஜனாப் இஸ்மாயில் ஹாஜி அவர்கள், ஏற்கனவே ஹஜ் செய்து விட்டிருந்த ஹாஜி அவர்கள் மீண்டும் இந்த ஆண்டு ஹஜ் செய்ய போகிறார்கள் ஒரு அறிவிப்பு. இவன் தொழுதிருப்பான், அதற்கு அறிவிப்பு அல்ல. நோன்பு வைப்பான், அதற்கு அறிவிப்பு அல்ல. பல ஆண்டுகளாக பள்ளி பக்கம் எட்டியே பார்க்காதவர் இன்றைக்கு திடீரென்று லுகருக்கு வந்திருக்கிறார், பொதுமக்களே நற்செய்தி என்று அந்த அறிவிப்பு அல்ல. இவன் செய்கின்ற ஹஜ்ஜுக்கு என்று ஒரு சிறப்பு அறிவிப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களை வந்து வழி அனுப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் வழி அனுப்புறானோ இல்லையோ, நாமளாவது ஒரு நாலு விருந்த போட்டு வழி அனுப்ப வைப்போம் அப்படிங்கிறதுக்காக இவன் செல்வாக்கு காட்டி ஆயிரத்தி எட்டு விருந்த போடுறான். நிறைய பேர் வராங்க. அவனும் தான் பங்குக்கு பேசணுங்கிறதுக்காக வேண்டி நல்லபடியா போயிட்டு வாங்க, துவா செய்யுங்க அப்படி உள்ள சொல்லி, உங்களை மாதிரி ஒரு ஆள் உண்டா இந்த குடும்பத்திலேயே, நீங்க தான் முதல் முதல்ல ஹஜ்ஜு கால் எடுத்து வைக்க போறீங்க, மக்கா மாநகரத்தில் நுழைய போறீங்க, பாதுகாப்பு பெற்ற பூமிக்கு போறீங்கன்னு ஒரு பில்டப் படிச்சு அனுப்பிவிடுறதை பாக்குறோம். இந்த அமல்களை எல்லாம் போகும்போது நான் அல்லாஹ் காண்டி ஹஜ் செய்யறேன், அல்லாஹ் காண்டி ஹஜ் செய்யறேன்னு இல்ல, மக்களே நான் ஹஜ் செய்ய போறேன் தெரிஞ்சுக்குங்க, மக்களே நான் ஹஜ் செய்ய போறேன், என்ன மறந்துடாதீங்க, ஹாஜின்னு பேர் போடாம விட்டுறாதீங்க என்ற எண்ணத்தில் போகிறான். போயிட்டு நிப்பாட்டிக்கிறானா, போயிட்டு திரும்பி வரான். திரும்பி வரக்கூடிய நிலை என்ன, இவனை பார்த்து வாங்க இஸ்மாயில் பாயனா கோவம் வரும். என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு போயிருவேன், இஸ்மாயில் பாயா ஹாஜியார் சொல்லுங்க, ஹாஜி ஹாஜியாரோட பல ஹஜ் செஞ்சிருந்தா அல் ஹாஜின்னு சேர்த்து சொல்லுங்க. என்ன நாலு, நான் அவன மாதிரி ஒரு ஹஜ் செஞ்சாளா, நாலு ஹஜ்ஜுங்க அது சொல்லணும்ல மக்கள். இப்படி வச்சுக்கிறான். ஒரு அம்மாவை பார்த்து என்ன ஹதிஜாக்கா நல்லா இருக்கீங்களா, ஹதிஜாக்கா ஹாஜிமா ஹதிஜான்னு சொல்லணும்ல, என்னென்ன பார்த்து சாதாரண பேரு என்று இந்த பெருமை பேசக்கூடிய ஒரு வார்த்தையை பார்க்கின்றோம். இந்த ஹஜ் என்ற காரியத்துல எத்தனை வகையான கஷ்டம். எஹராம் அணிந்து அந்த வெயில்ல சஃபா மருவா கடையில ஓடி தவாஃப் செஞ்சு, அதே மாதிரி துல்ஹுலைஃபாக்கு போறது, அரஃபாக்கு போறது, மினால கல்லெறிகிறது, மொட்டை அடித்து எல்லாத்தையும் இறைவா உனக்காக வேண்டி அர்ப்பணிச்சேன்னு போறான் பாருங்க. இவ்வளவு பெறுகின்ற கஷ்டங்கள் அத்தனையுமே இந்த புகாரிலே பார்க்கின்ற இந்த Hadhees உக்கு பொருத்தமாக அமைகின்றது. இறைவனை நினைக்கின்ற இடங்களாக இருக்கின்றது. தவாப் செய்கின்றான், அங்கே இறைவனை நினைத்துக் கொண்டிருக்கிறான், மலக்குமார்களுடைய வருகை இருந்து கொண்டிருக்கிறது. சஃபா மருவாக்களிலே ஓடுகின்றான், இன்ன சஃபாவல் மருவத்தமின் ஷாயிர்லா என்று சொல்லிக்கொண்டே ஓடி வருகின்றான், தொங்கோட்டம் செய்கின்றான், அங்கே இறைவனுடைய நினைவு இருக்கிறது, மலக்குமார்களுடைய வருகையும் இருக்கின்றது. அரபாவுக்கு செல்கின்றான், பிரார்த்தனை செய்கின்றான், மினாவுக்கு செல்கின்றான், கல்லெறிகின்றான், இது போக குர்பானி கொடுக்கின்றான். இவ்வளவு காரியத்தை செய்கின்ற இடங்களிலெல்லாம் மலக்குமார்களுடைய புடை சூழ அந்த படை இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் என்ன இல்லை, இவனுடைய அமல்கள் மலக்குமார்கள் போய் இறைவா சொர்க்கத்தை மட்டும்தான் இவன் கேட்டான், ஓன்ட்ட மட்டும்தான் நன்மையை தேடினான், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்றான் என்ற ஒரு தரஜாவில மலக்குமார்கள் சொல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஏன்? ஊர்ல பேர் வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே அலைந்து கொண்டிருக்கிறான் என்ற நிலையில் அந்த சம்பவம் ஏற்படும். யோசித்து பாருங்கள். அந்த Hadhees லே வருகிறது, அந்த கூட்டத்தில் தேவைக்காக வேண்டி ஒருவன் அங்கே உட்கார்ந்ததற்காக கூட அல்லாஹ் மன்னிப்பான் என்று வருகிறதே. இன்றைக்கு ஹஜ் செய்ய செல்பவர்களுக்கு ஹித்மத் செய்யறேன், உதவி செய்யறேன்னு சொல்லி சில பேர் போவார்கள். அவர்கள் போறதுடைய நோக்கம் ஹஜ் செய்பவர்களுக்கு உதவி செய்வதற்காக. ஆனால் நானும் ஹஜ் செஞ்சேன் என்று அவர்கள் பெருமை அடிப்பது இல்லை. நிலைமையை பார்த்தீங்களா? இவர்கள் தேவைக்காக போனார்கள், போனாலும் கூட திக்ர் செய்யக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போனார்கள். அவர்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது திக்ரும் செய்து கொண்டார்கள். இவர்களுக்கும் கூட அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைத்துவிடும். அத்தனையும் செலவு செய்து போனானே, பேருக்காக செய்தானே, புகழுக்காக வேண்டி கஷ்டப்பட்டானே, இவனுக்கு ஒரு நன்மையும் இல்லாமல் அது நாசமாய் போய்விடும் என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு இழுக்கு. இப்படிப்பட்ட ஒரு தியாகம் செய்து எந்தவித நன்மையும் பெறாதவர்களாக, இறைவனிடத்தில் பாவியாக, ஒரு இஹ்லாஸ் அற்றவர்களாக மறுமையில் இதற்காக வேண்டி ஒரு இணை வைப்பாளர்களுடைய பட்டியலில் நாம் போய்விடுகிறோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை காப்பாற்ற வேண்டும். இந்த ஜக்காத்து கொடுக்கிற விஷயத்திலும் சரி, இந்த ஹஜ் செய்யக்கூடிய விஷயத்திலும் சரி, இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அன்று பிறந்த குழந்தையாக மாறக்கூடிய அளவிற்கு இந்த ஹஜ் நம்மை மாற்றுகிறது என்றால் அப்படியும் மாற்ற வேண்டும். இந்த ஹஜ் என்ற கிரியை, இந்த காரியம் நம்மை நல்ல மனிதனாக உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த காரியத்தை செய்வதே இறை அச்சத்தோடு மன தூய்மையோடு செய்யக்கூடியவர்களாக நாம் இந்த காரியத்தை அணுக வேண்டும் என்பதாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் பாதுகாத்து அந்த அமல்களை இஹ்லாஸை நீடிக்க செய்து இதில் எந்த சந்தர்ப்பத்திலும் அடுத்தவனுடைய திருப்பொருத்தம், அடுத்தவனுடைய போற்றுதல், அடுத்தவனுடைய புகழ்ச்சியை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மட்டுமே எதிர்பார்த்து, அல்லாஹ்வுடைய இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மட்டுமே எதிர்பார்த்து நல்ல பல காரியங்களை செய்யக்கூடியவர்களாக, அந்த அமல்கள் ஒவ்வொன்றுக்கும் மகத்தான கூலிகள் குறைவின்றி வழங்கப்படக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய அமல்களை அமைப்பான. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி Islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று Islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் Islam த்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheed ஜமாத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheed ஜமாத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.